liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழ்நாடு துணை முதலமைச்சராக திரு udhayanidhi stalin அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறாங்க. அவருடன் சேர்ந்து 3 அமைச்சர்களும் பொறுப்பேற்றிருக்கிறாங்க. சிறையிலிருந்து வந்த senthil balaji அவர்களுக்கும் முக்கிய துறை, அவர் கடந்த முறை வகித்த அந்த மின்சாரத்துறை, மதுவிலக்கு உள்ளிட்ட துறைகள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக udhayanidhi ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தது சரியில்லை அப்படின்னு லண்டன்ல படிக்க போன annamalai அவர்கள் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. கடந்த 40 மாதங்களா தமிழ்நாடு முழுவதுமே இருளடைந்து போயிருக்கு, சூரியன் ஒரு குடும்பத்துக்கு மட்டுமே பிரகாசம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி முதல்வருடைய குடும்பத்தை விமர்சிக்கிறாரு. vanathisrinivasan அவர்களும் சொல்றாங்க, இதுதான் திராவிட மாடல், திராவிட மாடல் என்பது ஒரு குடும்பத்துக்கான மாடல் தவிர தமிழ்நாட்டுக்கானது அல்ல அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
சூரியன் ஒரு குடும்பத்துக்கு ஒளி கொடுக்குதா, தமிழ்நாட்டு மக்கள் இருள்ல இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு நான் முதல்ல பதில் சொல்லிடுறேன். மகளிருக்கு இலவச பேருந்து இந்த அரசு அறிவிச்சதா? கலைஞர் குடும்பத்தில இருந்து யார் சார் பஸ் ஏறி போறாங்க? யார் பஸ் ஏறி போறாங்க? காலை உணவு திட்டம் இன்றைக்கு வளர்ந்த நாடுகள் என்று சொல்லப்படுகிற கனடா போன்ற நாடுகள்ல கூட இந்த திட்டத்தை பின்பற்றணும். இப்ப கூட முதலமைச்சர் கோரிக்கைகளோடு மோடியை போய் சந்திக்க போனார் சார். தேசிய கல்விக் கொள்கையில் மும்மொழியை நாங்கள் திணிக்க மாட்டோம்னு நீங்கள் வாய்மொழியாக கொடுக்கிற உத்தரவு எழுத்துப்பூர்வமாக இல்லை, எனவே உங்களை நம்ப முடியாது. தேசிய கல்விக் கொள்கையில் நீங்கள் எதையெல்லாம் கல்வி மேம்பாட்டுக்கு செய்கிறீர்களோ அதை தாண்டி நாங்க செய்யறோம். காலை உணவு திட்டத்தை நாங்க செயல்படுத்துறோம். எங்களை பார்த்து விட்டு பீகார் போன்ற மாநிலங்கள், ஒரிசா போன்ற மாநிலங்கள், டெல்லி போன்ற மாநிலங்கள் செயல்படுத்துவதற்கு இப்போது தங்களை தயார்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த அளவுக்கு கல்வியில நாங்கள் சிறந்து விளங்குறோம்னு முதலமைச்சர் போய் இந்த நாட்டினுடைய பிரதமர் மோடியை பார்த்து சொல்கிற அளவுக்கு ஒரு திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறார் சார். அதுல பயன்பெறுறது யாரு? கலைஞருடைய பேரப்பிள்ளைகளா? தளபதி முதலமைச்சர் அவர்களுடைய பேரப்பிள்ளைகளா காலை உணவு திட்டத்துல பயன்படுறது? முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்தாரு சார். ஒவ்வொரு முறை பயணத்தை மேற்கொண்டு விட்டு திரும்பி வருகிற போதும் விமான நிலையத்தினுடைய வாயிலில் நின்று எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு முதலீடுகளை எந்த பகுதியில் செய்கிறார்கள், எந்த துறையில் செய்கிறார்கள், ஒரு பெரிய பட்டியலை போட்டாரே. பட்டியல் போட்டதற்கு பிறகுதானே வீடு திரும்பினார். இதுவரை இத்தனை பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாரே மோடி, எங்காவது ஒரு முறை பத்திரிகையாளரை சந்தித்து எந்த காரணத்திற்காக இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறாரா? வேறு எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராவது இதுவரை நாங்கள் வெளிநாடு போய் வந்தோமே, இவ்வளவு ஈர்க்கப்பட்டிருக்கிறது அந்நிய முதலீடுகளை கொண்டு வந்து தொழில்துறையை நாங்கள் இந்த அளவுக்கு சிறப்பாக மேம்படுத்தி இருக்கிறோம்னு சொல்லி பட்டியல் போட்டிருக்கிறாங்களா? இதன் மூலமாக பயன்பெறுவது யார்? கலைஞருடைய குடும்பமா? தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சி மேம்படலையா? தமிழ்நாட்டினுடைய GDP உயரலையா? இப்படி பட்டியல் போட்டா ஒரு நாள் முழுக்க பட்டியல் போடலாம், தமிழ்நாடு பயன்பெற்றிருக்கா, கலைஞர் குடும்பம் பயன்பெற்றிருக்கிறான்னு சொல்வதற்கு. இன்னொன்று, udhayanidhi stalin துணை முதலமைச்சரான உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
இல்ல, துரைமுருகன் ஆக்கலாம் ஏன் உதயநிதி ஆக்குறீங்கன்னு கேட்குறாங்க.
நான் ஒரே ஒரு கேக்குறேன். இல்ல ஒரு அதுதான் கேக்குறேன், அதுதான் நான் வர்றேன். இப்போ நீங்க இதை யாரு கேட்கணும்னா துரைமுருகன் கேட்கணும். என்னை ஏன் துணை முதலமைச்சர் ஆக்கல, என்னை துணை முதலமைச்சர் ஆக்குவதற்கு பதிலாக உதயநிதியை ஆக்கி இருக்கிறீர்களேன்னு அவர் கேட்கணும் சார். அவரே கட்டி அணைத்து வாழ்த்து தெரிவிக்கிறார் உதயநிதி ஸ்டாலினுக்கு, நல்லா வரணும்ன்றாரு. இதே துரைமுருகன் மேடையில் பேசினாரா இல்லையா? நான் கலைஞரோடு அமைச்சரவையிலும் இருந்தேன், முதலமைச்சராக இருக்கிற தளபதி அவர்களினுடைய அமைச்சரவையிலும் இருக்கிறேன், நாளை உதயநிதியினுடைய அமைச்சரவையிலும் இருப்பேன்னு அவர் சொன்னாரா இல்லையா? அவர் என்ன சொன்னாரு? நானும் உதயநிதி அமைச்சரவையில் இருக்க விரும்புறேன்னு சொன்னார். ஏன் அமைச்சரவையில உதயநிதி இருக்கணும்னு பேசினார் அவரு? அவரே சொல்லலையே. உங்களுக்கு என்ன அவர் மீது திடீர் அக்கறை? சரி, ஓகே, நீங்க புரோட்டோகால் படி அவர் சீனியர்னு வர்றீங்கன்னு வச்சுக்கோ. மக்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறாரோ ஜனநாயகத்துல அவர்கள் தான் சார் அதிகாரத்துக்கு வர முடியும். மக்கள் சீனியர் ஜூனியர்லாம் பார்ப்பதில்லை. யாருடைய கொள்கை, யாருடைய முகம், யார் மக்கள் ஏற்கிற வகையில் இருக்கிறார்கள், இதைத்தான் பாக்குறாங்க. நீங்க ஒவ்வொரு தேர்தலின் போதும் பிரச்சாரத்துக்கு போறாரு, தமிழ்நாட்டுல உதயநிதி ஸ்டாலினுக்கு திரண்ட கூட்டத்தை போன்ற ஒரு கூட்டம் வேறு எந்த தலைவருக்காவது திரண்டுதா? குறிப்பா சொல்லணும்னா இதை சொல்லக்கூடாதான், இருந்தாலும் இதுதான் யதார்த்தமான உண்மை. முதலமைச்சர் கலந்து கொண்ட வாகன பிரச்சாரங்களில் திரண்ட மக்கள் கூட்டத்தை விட உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு படி அதிகமான கூட்டம் திரண்டது சார். இதான் சார் யதார்த்தமான உண்மை. ஒரே ஒரு செங்கலை எடுத்துட்டு போய் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை காலி பண்ணாரா இல்லையா? அந்த செங்கல் தானே சார் தேர்தல் பிரச்சாரமாகவே அமைந்தது. அப்போ வியூகங்களை வகுப்பதில், புதிய புதிய திட்டங்களை கொண்டு வருவதில் அவர் ஒரு முன்னோடியாக திகழ்றாரு. இதுவரைக்கும் கார் ரேஸ் வேற யாராவது நடத்தி இருக்கிறாங்களா? எத்தனை இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க? யாராவது செய்ய முடிந்ததா? அவர் செய்து காட்டினாரா இல்லையா? நான் இப்ப பட்டியல் போட்டேன்ல, இவ்வளவு திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு, இதெல்லாம் கலைஞர் குடும்பத்துக்கு போச்சான்னு பட்டியல் போட்டேன்ல. இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தின அமைச்சர் யாரு தெரியுமா? சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அமைச்சர் udhayanidhi stalin தான். இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். மக்களிடத்துல பெரிய வரவேற்பு இருக்குது. அந்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் இவரை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். முதலமைச்சருடைய பணிச்சுமையை குறைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். முதலமைச்சருக்கு துணையாக இவரை பக்கத்தில் கொண்டு போய் உட்கார வைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். மக்கள் உதயசூரியனுக்கு தான் சார் ஓட்டு போட்டாங்க. அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரை முதலமைச்சராக வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர் முதலமைச்சராக வருவார். edappadi palanisamy க்கு ஓட்டு போட்டா எல்லாரும் முதலமைச்சர்னு வர வச்சாங்க. மக்கள் ஓட்டு போட்டது எடப்பாடி பழனிசாமிக்கா சார்? ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. கொல்லைப்புற வழியாக edappadi palanisamy வந்தாரு. இந்த வாயெல்லாம் அப்ப பேசாம எங்க போச்சு? எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் ஓட்டு போடல. edappadi palanisamy ராஜினாமா பண்ணணும். எந்த அடிப்படையில் edappadi palanisamy வந்தாரு? டேபிளுக்கு கீழே புகுந்துட்டார் சார் edappadi palanisamy. சசிகலாவுடைய டேபிளுக்கு கீழே.
அப்ப யாரும் விமர்சிக்கல. எடப்பாடியை போல உண்டா தமிழ்நாட்டுல பாலாறு தேனாறு ஓடுதுன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு ஜனநாயக வழியில் வெற்றி பெற்று ஒரு கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று அமைச்சராக சிறப்பாக செயல்பட்டு ஒவ்வொரு கூட்டங்களிலும் மக்களை ஈர்க்கிற வகையில் பேசி மக்களுடைய அன்பை பெற்று துணை முதலமைச்சராகி இருக்கிறார். இப்ப எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு சார். அந்த கட்சி நினைத்தா நாளை யாரு வேண்டுமானாலும் முதலமைச்சராக்கலாம், துணை முதலமைச்சராக்கலாம். ஏன் வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த 4 அமைச்சர்களை நியமித்திருக்கிறது சார் இந்த அரசு. இந்த அரசை பாராட்ட மனம் இல்லையே
இல்லை, அதுதான் நீங்கள் சொன்னது போல் இப்போ வரலாற்று தமிழ்நாடு வரலாற்றிலேயே முதல் முறையாக 4 பட்டியலின அமைச்சர்கள். இன்னொரு புறத்தில் விசிகா உள்ளிட்ட கட்சிகள் வந்து தலித்துகளுக்கு துணை முதல்வர் இல்லையான்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு கேள்வி எழுப்பும் போது இந்த 4 பேருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பதும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது இல்லையா?
சார். இந்த அரசு சமூக நீதிக்கான அரசு. இந்த அரசு எப்போதும் ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, தங்களுக்காக குரல் கொடுக்க நாதி இல்லையே என்று ஏங்கி தவிக்கிற ஏதிலிகளுக்கான அரசு. இது இப்ப நேற்று அல்ல, அண்ணா காலத்திலிருந்து இதுதான். கலைஞர் பின்பற்றிய நடைமுறை இதுதான். நான் கேட்கிறேன், விசிகாவினுடைய கோரிக்கைக்காக இந்த அரசு செவிமடுத்ததாக சொல்கிறார்கள் அல்லவா? இருக்கட்டுமே, கூட்டணி கட்சியினுடைய குரலுக்கு செவி சாய்த்திருக்கிறார் முதலமைச்சர்னு எடுத்துக்கோங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல என்ன சார் தப்பு இருக்கு?
இந்த சமூக நீதி என்பது தானா வரணும்ல, இன்னொரு கட்சி அழுத்தம் கொடுத்து சமூக நீதி வரக்கூடாது.
ஏதாவது ஒரு வகையில் இந்த கூட்டணியில் சரி, அதான் நான் ஒரு பக்கம் சொன்னேன், இன்னொரு பக்கத்தையும் சொல்லிடுறேன். அதுக்கு எனக்கு நீங்க அவகாசம் கொடுக்கணும். ஒரு பக்கம் விசிகாவினுடைய குரலுக்கு செவி மடுத்தார் என்றால், ஆமா, கூட்டணி கட்சியாக இருக்கிற விசிகாவினுடைய குரலுக்கு செவி மடுத்தார். செவி மடுக்கிற முதலமைச்சராக இருக்கிறார்ல, கூட்டணி கட்சிகளுக்கு மதிப்பளிக்கிற முதலமைச்சராக இருக்கிறார்ல, வச்சிருங்க ஒரு பக்கம், முடிஞ்சுதா? யார் குரல் கொடுத்து தமிழ்நாட்டினுடைய தலைநகராக இருக்கிற சென்னையினுடைய மேயரை ஒரு பட்டியல் சமூகத்துக்கு கொடுக்கப்பட்டது சொல்லுங்க? சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய 2 மாநகராட்சி, எந்த மாநகராட்சி? ஆவடி, அது ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய மேயர். அடுத்த மாநகராட்சி தாம்பரம், பட்டியல் சமூகத்தினுடைய மேயர். சென்னைக்கு அடுத்து பெரிய மாநகராட்சி covai, பட்டியல் சமூகத்தினுடைய மேயர். இதெல்லாம் யார் கேட்டு கொடுத்தாங்க? இந்த அரசு சமூக நீதிக்கான அரசு சார். இன்னொன்று நான் சொல்றேன், வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்திருக்கிற, மிகவும் பின்தங்கி இருக்கிற ஒரு மண்ணினுடைய பிரதிநிதியாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற முனைவர் கோவி செழியன் உயர்கல்வித்துறை அமைச்சராகி இருக்கிறாரு. இதுவும் வேற யாராவது சொல்லிதான் செய்தாங்கன்னு நீங்க சொல்லுவீங்களா? இந்த அரசு எப்போதுமே சமூக நீதிக்கான அரசாக இருந்திருக்கிறது, எல்லோருக்குமான அரசாக இருந்திருக்கிறது. எனவே யார் சொல்லியும் அரசு செய்ய வேண்டிய இடத்தில் இல்லை. இந்த அரசுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் என்பது தெரியும். ஏதாவது விமர்சிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் அவர் சொல்லி செய்துட்டாங்க, இவர் சொல்லி செய்துட்டாங்கன்னு நினைச்சாங்கன்னா அப்படியே இருக்கட்டுமே. ஏன் இதுக்கு முன்பு இந்த குரல் இல்லையா? அண்ணன் திருமா எப்பையில இருந்து பேசுறாரு? எப்போது அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு நெய்வேலியில் நான் தேர்தல் அரசியலில் போட்டியிடப் போகிறேன் என்று சொன்னாரோ அப்போதே சொன்னாரே, ஆட்சியில் பங்கு கடைசி மனிதனுக்கும் அதிகாரம்னு சொன்னாரு. அதன் பிறகு எத்தனை அரசு அமைந்தது? யாராவது ஒரு அரசு செய்தார்களா? செய்யலையே. ஆனா இந்த அரசு செய்து காட்டி இருக்கிறதே, இது சமூக நீதிக்கான அரசு, இது எல்லோருக்குமான அரசு. எனவே யாரும் சொல்லிக் கொடுத்து செய்ய வேண்டிய நிலையில் இந்த அரசு இல்லை. விமர்சிப்போர் வேண்டுமானால் தொடர்ந்து விமர்சித்துக் கொண்டே இருக்கலாம். நல்லா அழகா சொன்னார் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin, என்னை விமர்சிப்போருக்கு என்னுடைய செயல்பாடுகளால் நான் பதிலளிப்பேன். முடிஞ்சிருச்சா? இனிமேல் அவர் செயல்பாட்டை பார்த்து இவர்கள் விமர்சிக்க வேண்டும், அவ்வளவுதான்.
கரெக்டாக senthil balaji சிறையிலிருந்து வெளியே வந்த ரெண்டாவது நாளே அமைச்சரவை மாற்றம் நிகழ்ந்ததும் ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் செந்தில் பாலாஜிக்காக தான் காத்திருந்தது போலவே இந்த அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு பார்க்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
செந்தில் பாலாஜிக்காகத்தான் காத்திருந்திருக்கிறார்கள். senthil balaji வெளியே வந்தவுடன் அமைச்சரவை மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது என்று பேசுவது வியப்பாக இருக்கிறது. உண்மையிலேயே முதலமைச்சர் செந்தில் பாலாஜிக்காகத்தான் காத்திருந்தார். அதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. காரணம், 3 மாத காலமாக துணை முதலமைச்சராக udhayanidhi அவர்களை பொறுப்புயர்த்த வேண்டும் என்பது எல்லோருடைய கோரிக்கை. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அந்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள், அந்த கட்சியினுடைய தலகர்த்தர்கள் எல்லாம் தொடர்ந்து நெருக்கடி கொடுத்து வருகிற நிலையில் ஒரு வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கு முன்பாக இந்த மாற்றம் நிகழப்போகிறது என்று எல்லோரும் பேசினார்கள். அதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. ஆனால் முதலமைச்சரை பொறுத்தவரையில் senthil balaji விடுதலையாகி வெளியில் வந்ததற்கு பிறகுதான் அமைச்சரவை மாற்றம் என்பது இருக்க வேண்டும். செந்தில் பாலாஜியை உள்ளடக்கிய அமைச்சரவை மாற்றம் வருகிற வரை அமைச்சரவையில் மாற்றமும் இல்லை, துணை முதலமைச்சர் பொறுப்பு உயர்த்துவதற்கான அறிவிப்பும் இல்லை என்பதில் உறுதியாக இருந்தார் முதலமைச்சர். அதற்கு காரணம் senthil balaji காட்டிய உறுதிதான். அதைத்தான் தன்னுடைய வரவேற்பு அறிக்கையிலேயே முதலமைச்சர் சொன்னார். இன்னொன்று, முதலமைச்சருக்கும் செந்தில் பாலாஜிக்குமான ஒரு உறவு இருக்கிறது அல்லவா? அந்த உறவு எத்தகைய உறவு என்பதை senthil balaji அதற்கு நன்றி சொல்கிற போது சொன்னார். ஒவ்வொரு நாளும் உங்களைத்தான் நினைத்துக் கொண்டிருந்தேன் தலைவரே என்று அவர் சொல்கிற போது ஒரு தொண்டனுக்கு உண்டான இலக்கணம் senthil balaji இடத்திலே வெளிப்பட்டது. senthil balaji ஏன் அமைச்சராக கூடாது? இவர்களுக்கு என்ன வருத்தம் senthil balaji அமைச்சராவதில்? அவர் அமைச்சராக கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றவர் தான். அவர் வெளியில் வரும்போது அமைச்சராகவே விடுதலையாகி வெளியில் வந்திருக்க வேண்டியவர் தான். ஆனாலும் இந்த வழக்குக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். இன்னொரு படி மேலே சொல்லணும்னா,
இல்லை, ஆனால் இந்த விமர்சனத்திற்கு பின்னாடி இருப்பது என்னன்னா, அதாவது திமுகல இல்லாத ஒன்று, செந்தில் பாலாஜிக்காக காத்திருந்து அமைச்சரவை மாற்றம் என்பது திமுகவில் இல்லாத ஒன்று. அதுவும் ஒரு தியாகி ரேஞ்சுக்கு அவரை பேசுறதும் திமுகவில் இல்லாத ஒன்றுன்னு தானே அந்த விமர்சனம் வருது.
திமுகவில் இல்லாத ஒரு நடவடிக்கை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இதுவரை மேற்கொள்ளப்படாத ஒரு கொடுங்கோன்மை இந்த முறை மேற்கொள்ளப்பட்டிருக்கு சார். ஒரு அமைச்சர் கைது செய்யப்பட்டு அமலாக்கத்துறையால் 471 நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டது தமிழ்நாட்டில் இதுக்கு முன்பு நடந்திருக்கா? இல்ல. இதுதான் முதல் முறை அமலாக்கத்துறை இவ்வளவு மோசமானது ஒரு அணுகுமுறையை தமிழ்நாட்டில் செய்வது. இப்ப இதுக்கு முன்னாடி தவறான முன்னுதாரணங்கள் நடந்திருந்தால் அதற்கு என்ன இணையாக செய்து சரி செய்ய முடியும் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து காட்டியிருக்கோம். இதற்கு முன்பு அப்படி ஒரு நடவடிக்கை இல்லை. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் இதற்கு முன்பு அது போல யாருக்காகவும் காத்திருக்கவில்லை. ஆனால் இந்த முறை அப்படி நடந்திருக்கிறது. தியாகி போல அவரை சித்தரிக்கிறார். அவர் தியாகி தான், அதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? அவர் தியாகி இல்லைன்னு சொல்லிட முடியுமா சார்? தன்னுடைய சுக வாழ்வை 471 நாட்கள் இந்த கட்சிக்காகவும் இந்த இயக்கத்துக்கு உண்மையாக உழைத்ததற்காகவும் தியாகம் செய்திருப்பவர் சார் அவரு. நீங்க இந்த வழக்கினுடைய கோணத்தை எடுத்து பாத்தீங்கன்னா கீழமை நீதிமன்றம் இந்த வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு, இந்த வழக்கு செட்டில் ஆயிடுச்சு. அதன் பிறகு இந்த வழக்குல புதிதாக அமலாக்கத்துறை வருது, புதிதாக ஒன்றிய அரசினுடைய எல்லா நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் அமைச்சராக பொறுப்பேற்று, அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பின்பு கொங்கு மண்டலத்தினுடைய மையப்பகுதியாக இருக்கிற covai க்கு பொறுப்பு அமைச்சராக போய் உள்ளாட்சியில 100 விழுக்காடு வெற்றியை தேடி தந்து பாரதிய ஜனதா கட்சியை இருந்த இடம் தெரியாமல் அழித்து ஒழித்ததற்கு பிறகுதான் இந்த அமலாக்கத்துறை வருது. நான் கேட்கிறேன், இந்த கைது நடவடிக்கை என்பது நேர்மையாக நடந்ததா? ஒரு அமைச்சரை கைது செய்யணும்னா மாநில அரசுக்கு முறையாக அறிவிப்பு வெளியிட வேண்டுமா இல்லையா? அமலாக்கத்துறை அப்படி செய்ததா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கைது செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் சபாநாயகருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டுமா இல்லையா? அப்படித்தானே சட்ட விதிகள் சொல்கிறது. காவல்துறை கைது செய்வதாக இருந்தால் கூட சபாநாயகரிடம் ஒரு வார்த்தை ஒப்புதல் பெற வேண்டும் என்பது விதி. நீங்க ஒப்புதல் பெற வேணாம், தகவலாவது சொன்னீங்களா? கைது செய்யப்பட்டீங்களா? அவருடைய குடும்பத்தாருக்காவது தகவல் சொன்னீங்களா? ஏபிஎஸ் கார்பஸ் போட்டு தானே சார் என்ன வழக்குங்கிறதையே கண்டுபிடிச்சாங்க அவருடைய மனைவி. எதனால் இந்த கைது நடவடிக்கை என்ன மேற்கொண்டிருக்கிறார்கள் அமலாக்கத்துறை என்பதையே நேரடியாக தகவல் பெற முடியாமல் ஏபிஎஸ் கார்பஸ் மனு போட்டு ஆட்கொணர்வு மனு மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டிய அளவுக்கு அவர் என்ன தீவிரவாதியா? அவர் என்ன ஓடி ஒளிஞ்சவரா? அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன்ல இருந்தவரா? இந்த நாட்டினுடைய அமைச்சர் சார், அவரை நீங்க கைது செய்தீங்க. இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் அரசியல் ரீதியான நடவடிக்கை. மனிதாபிமான ரீதியான ஒரு நடவடிக்கை இருக்குல்ல. ஒரு மனிதன் அவனுக்கு இதய நோய் வந்து அறுவை சிகிச்சை செய்து கொள்றார் சார். அந்த அறுவை சிகிச்சை செய்து கொள்வது கூட அரசியல் லாபத்துக்காக இந்த வழக்கிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் செய்தார்கள்னு சொன்னாங்களா இல்லையா அமலாக்கத்துறை? அவருடைய உடல் நலத்தை கூட விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான நடவடிக்கையை மேற்கொண்டதா இல்லையா அமலாக்கத்துறை? இவ்வளவையும் தாங்கி கொண்டார்.
இவ்வளவையும் பொறுத்து கொண்டார். மணிஷ் சிசோடியாட்ட நேரடியாக பேரம் பேசினாங்க சார். நீங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துருங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக வாக்குமூலங்களை கொடுங்கள், உங்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய உயர் பொறுப்புகளில் நாங்கள் அமர்த்துகிறோம்னு சொன்னாங்க. மணிஷ் சிசோடியா அதற்கு பணிந்து போல. இதே பேரம் senthil balaji இடத்திலும் பேசப்பட்டது. senthil balaji ஒப்புக்கொண்டிருந்தால் ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சி மீதான தாக்குதலில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மிக நெருக்கமானவராக அறியப்பட்டவர் மெடிக்கல் பெயில்ல யார் போட்டு, அமலாக்கத்துறையே மெடிக்கல் பெயில் போட்டு அவர் வெளியில கொண்டு வந்தது 4 மாத காலத்துல. அந்த மாதிரி கொண்டு வந்திருக்க முடியாதா செந்தில் பாலாஜிய? senthil balaji விடுதலை ஆகியிருக்க முடியாதா? என்ன சொன்னார் senthil balaji? அப்படி ஒரு அவசியம் எனக்கு இல்லை, எஞ்சிய நாளும் சிறை கொட்டடியிலேயே இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் நான் சிறையிலேயே இருக்கிறேன்னு சொல்லி ஒரு நாள் கூட வாய்தா வாங்கல. யார் வாய்தா வாங்கினா? அமலாக்கத்துறை வாய்தா வாங்குச்சு. நீங்க சொல்றீங்கல்ல இன்னைக்கு குற்றவாளி அவர் தியாகியான்னு கேக்குறீங்கல்ல, குற்றவாளின்னு உங்களுக்கு நிரூபிப்பதற்கு 471 நாள் அவகாசம் இருந்ததில்ல. நீங்க அந்த 471 நாளை முழுமையாக பயன்படுத்திக்கிட்டீங்களா? அதற்கான ஆவணங்களை கொண்டு வந்து நீதிமன்றங்களை சமர்ப்பிச்சீங்களா? ஏன் 471 நாள்ல உங்களால நிரூபிக்க முடியல senthil balaji தான் தவறு செய்திருக்கிறார்னு சொல்லி? அந்த ஆவணங்கள் எங்க? அந்த டாக்குமெண்ட்ஸை கொண்டு வந்து நீங்க ப்ரொசீட் பண்ண வேண்டியது தானே. அமலாக்கத்துறைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், அதுல இருக்கக்கூடிய எந்த சரத்துகளும் செந்தில் பாலாஜிக்கு பொருந்தல. இதை யார் சொன்னா? நீதிமன்றம் சொன்னது அமலாக்கத்துறையை பார்த்து. இன்டகிரேஷன் நடந்திருக்கா, பிளேஸ்மெண்ட் நடந்திருக்கா, இல்ல அந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் என்று சொல்லப்படுகிற வரையறைக்குள் ஏதாவது ஒரு வரையறை பொருந்துகிறதா செந்தில் பாலாஜிக்கு? எதன் அடிப்படையில் இந்த கைது? இன்னும் எத்தனை நாட்கள் நீங்கள் அவகாசம் கேட்க போறீங்கன்னு யாரு கேட்டா? நீதிமன்றம் கேட்டது அமலாக்கத்துறையை. விடுதலைன்னு அறிவிப்பு வந்துருச்சு சார், உச்ச நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அன்று காலை கூட கீழமை நீதிமன்றத்தில் senthil balaji வீடியோ கான்பரன்சிங் முறையில் ஆஜராகிறார். வாய்தா வாங்கலையே senthil balaji. senthil balaji வழக்கிலிருந்து தப்பி ஓடலையே. வாய்தா வாங்கியது யார்? தொடர்ந்து வாய்தாக்களை வாங்கி இந்த வழக்கிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்கான எல்லா வாய்ப்புகளையும் தேடி அலைந்தது அமலாக்கத்துறை. அப்ப அமலாக்கத்துறை தவறு செய்திருக்கா? senthil balaji தவறு செய்திருக்கிறாரா? தவறு யார் செய்திருந்தாலும் தவறுதான் சார் சட்டத்தின் பிடியில். ஆனா இந்த சட்டம் எந்த வரையறைக்குள் போய் இருக்கிறது என்பதுதான். உங்களுக்கு தேவையில்லாதவர்களை, அரசியல் எதிரிகளை உங்களுடைய லாப நட்ட கணக்குக்காக நீங்கள் வந்து பழிவாங்குவதற்கு அமலாக்கத்துறையை பயன்படுத்துவீர்கள் என்று சொன்னால் senthil balaji தியாகி இல்லாம யாரு? அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கையை நேர்மையும் உண்மையுமாக 471 நாள் எதிர்கொண்டிருக்கிறாரு. அந்த உண்மைக்குத்தான், அவருடைய அந்த நம்பிக்கைக்கு தான் முதலமைச்சர் இத்தனை நாட்கள் காத்திருந்தார். எந்த செந்தில் பாலாஜியாக அவர் சிறைக்கு சென்றாரோ அதே செந்தில் பாலாஜியாக மீண்டும் அடையாளப்படுத்துகிறார். பதட்டப்படுறாங்க பாஜகவினரும் அதிமுகவினரும். காரணம் என்ன?
கொங்கு மண்டலத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குன்னு சொன்னாங்க. அந்த செல்வாக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு ஊத்தி மூடி எல்லாவற்றையும் சமாதி ஆக்கிட்டார் senthil balaji. எங்க மீண்டும் வந்துவிட்டால் பழைய நிலைமைக்கு நாம திரும்பிடுவோமோன்னு நினைச்சு பாரதிய ஜனதா கட்சி அஞ்சுகிறது. கொங்கு மண்டலத்துல குறிப்பா coimbatore சுற்று வட்டார பகுதியில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை சார் திமுகவுக்கு. திமுகவினுடைய ஸ்டார் வேட்பாளர்கள் கூட தோல்வி அடைகிறார்கள் என்று சொல்லத்தக்க அளவுக்கு ஒரு மோசமான தோல்வியை இந்த சட்டமன்ற தேர்தலில் தழுவுனாங்க. ஆனா உள்ளாட்சி தேர்தலில் என்ன நிலைமை? ஒரு நகராட்சி, ஒரு ஊராட்சி, ஒரு பேரூராட்சி, ஒரு மாநகராட்சி வார்டு கைப்பற்ற முடியல அதிமுகவால. 100 விழுக்காடு வெற்றியை தேடி தந்தவர் senthil balaji. எனவே அதிமுகவும் பாஜகவும் தங்களுக்கு அழிவு காலம் வந்துவிட்டது, மீண்டும் senthil balaji covai அரசியலில் வலம் வரப் போகிறார், மீண்டும் அதிகார மையமாக திகழப் போகிறார், நமக்கெல்லாம் எந்த விதமான வளர்ச்சியும் இனி இருக்காது என்று அஞ்சி நடுங்குவதன் காரணமாக இப்படிப்பட்ட விமர்சனங்களை வைக்கிறார்களே தவிர உப்பு சப்பில்லாத விமர்சனம் என்றுதான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது.
senthil balaji அவர்கள் coimbatore ல அதிமுகவையும் பாஜகவையும் ஒரு வழி பண்ணுவார்னு சொல்லிங்க. முதல்வருடைய அந்த 2 டார்கெட்டும் அதுதான் சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்ட சிறையிலிருந்து வெளியே வந்தோன்னு கொடுக்கப்பட்ட 2 டார்கெட்டில் coimbatore ல முதல்ல பாஜகவை வாக்கு அரசியலை குறைப்பது, ரெண்டாவது அதிமுகவை காலி செய்வது, இதுதான் அந்த 2 டார்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க. senthil balaji இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
100 விழுக்காடு அச்சீவ் பண்ணுவார் சார், 100 விழுக்காடு அச்சீவ் பண்ணுவாரு.
இல்லை, அதிமுகல sp velumani போன்ற நபர்கள் இருக்கும் பொழுது senthil balaji எப்படி coimbatore ல கடந்த முறையும் இருந்தார்.
ஏன்னா ஏற்கனவே
ஆனால் சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக தான் நாங்கள் பெரும்பான்மையாக வெற்றி பெற்றது.
நான் சொல்லிடுறேன் அதையும். sp velumani இருக்காரு, அவர் இருக்காரு, அவ்வளவுதான். வேற என்ன செய்வாரு? உள்ளாட்சி தேர்தல் என்ன பண்ணாரு sp velumani? சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாங்கல்ல சார். சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்ததற்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல் நடந்தது இல்ல. ஏன் உள்ளாட்சி தேர்தலில் sp வேலுமணியால வெற்றி பெற முடியல? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நல்ல கேண்டிடேட் அந்த தம்பி ராமச்சந்திரன், அருமையான தம்பி, எனக்கு ரொம்ப வேண்டிய தம்பி. அவர் ஏன் வெற்றி பெற முடியல? நல்லா பேசுவாரு, நல்ல சிந்தனையாளர் தான். அவரை தான் களத்துல இறக்குனாங்க. annamalai யை எதிர்த்து பெரும் சிரமப்பட்டாரு. உண்மையான நிலவரம் என்ன தெரியுமா? மூன்றாவது இடத்துக்கு போய்விடக்கூடாது, இரண்டாவது இடத்துக்கு வந்து விட்டால் மான மரியாதையை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்றுதான் அந்த தம்பி களத்துல நின்றார். இதுதான் யதார்த்தமான உண்மை. ஏன் sp velumani எங்க போனாரு? கிங் மேக்கர் தானே அவரு. அதெல்லாம் மீறி நடக்குமான்னு கேக்குறாங்கல்ல, எங்க போனாரு? ஏன் வெற்றியை தேடி தர முடியல? senthil balaji களத்தில் இல்லை என்று சொன்னாலும் செந்தில் பாலாஜியினுடைய அதிர்வலைகள் coimbatore ல இருந்த காரணத்தால் தான் annamalaiயால் எதுவுமே பண்ண முடியல. இது annamalai நல்லா உணர்ந்திருந்தார். அதனாலதான் வேட்பு மனுவையே தவறாக தாக்கல் செய்து எப்படியாவது இந்த தேர்தலில் இருந்து தப்பி ஓடிவிட வேண்டும்னு annamalai நினைத்தார். இதான் யதார்த்தமான உண்மை. எனவே ஏற்கனவே செய்து காட்டியவர் இடைப்பட்ட காலத்தில் இல்லாமல் இருந்தார், இப்போது மீண்டும் களத்துக்கு வந்திருக்கிறார்.
சச்சின் டெண்டுல்கர் இடையில இல்ல அப்படின்னா அவரால் சதம் அடிக்க முடியுமா? அவரால் இந்திய அணியை வெற்றி பெற வைக்க முடியுமா அப்படின்னு யாரும் கேட்க முடியாதுல்ல. அவர் ஏற்கனவே ஆட்ட நாயகன் என்று தன்னை நிரூபித்துக் கொண்டவர். அவர் வந்தாலே களம் சூடு பிடிக்கும். அந்த மாதிரிதான் covai களத்தில் சச்சின் டெண்டுல்கர் எப்படி கிரிக்கெட் களத்தில் இருக்கிறாரோ அது போல இருப்பவர் தான் senthil balaji. அவர் கரெக்டா வந்து இறங்கி இருக்கிறாரு. இனிமே annamalaiயினுடைய நிலைமை என்னவாகுதுன்றதை மட்டும் தமிழ்நாடு பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.